அடுத்தபடியாக கும்பராசி நேயர்களுக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு எப்படி சார்?
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு 5 வருடமாக முதல்ல வந்து ஏழரை சனியோட தாக்கம், விரைச்சனி, அதுக்கப்புறம் இப்ப ஜென்ம சனி போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த 2 வருடம் 2-2.5 வருடமா பார்த்தோம்னா மென்டல் டென்ஷன், மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. எப்பயுமே இதேனும் ஒரு பிரச்சனையோடவே இருப்பாங்க.
ம்.
முக்கியமா இந்த கும்பராசிக்காரர் இந்த ஒரு வருடம் 2024 எப்படி இருந்தது அப்படின்னா, எப்பயுமே ஒரு குழப்பமான நிலை. இவங்க பேசினாலும் அது பிரச்சனையாகும். எந்த சூழ்நிலையும் தப்பிக்க முடியாது. 4ஆம் இடத்துல வேற குரு பகவான் சஞ்சாரம், அதுவும் தடைகளையும் பிரச்சனையும் இருக்குது. ஸோ கும்பராசி பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருக்க வேண்டிய காலகட்டம் தான் தவிர அவங்களால எதுவும் பெரிதளவு சாதிக்க முடியாத காலகட்டம் தான் இருக்கு. சரி, இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மார்ச் மாதம் சனி பகவான் 2ஆம் இடத்துக்கு போகிறார், வாக்கு சனியா போறார்.
ம்.
எப்பவுமே ஜென்ம சனி விலகுவதே ஒரு 50% மன அழுத்தம் குறைஞ்சும்.
ம்.
ஓகேங்களா? எல்லாரையுமே எல்லாரையும் கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டக்கூடியவர் சனி பகவான்.
ஓகே.
அவரையும் தலைமையில உட்காந்தா என்ன கஷ்டம் தான் இல்லையா?
கஷ்டம்.
அவரு அந்த தலைமையில இருந்து இறங்கி பாதத்துக்கு போறார் அப்படின்ற பட்சத்துல அந்த மென்டல் டென்ஷன் குறைஞ்சிரும், மனக்குழப்பங்கள் குறைஞ்சிரும், முடிவெடுக்கும் திறன்கள் எல்லோருமே இவங்களை எளிதாக ஏமாற்றக்கூடிய நிலை. யாரை நம்பினாலும் பிரச்சனை வரும்.
ம்.
நல்லது செய்யறோம்னு சொல்லிட்டு அவங்க ஏமாத்திட்டு போயிடும். முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா இந்த சில நேரத்துல டிவியில கூட ஒரு இப்போ ரீசெண்டா ஒண்ணு வந்து, அதாவது வந்து வீட்டுக்கு வந்து நான் அந்த பூஜை பண்றேன் இந்த பூஜை பண்றேன்னு சொல்லிட்டு நகையை தூக்கிட்டு போகுது ஓடிதான்
ஆமா. ம்.
அப்படின்னு வந்துடுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி நடந்துரும்.
ஓ.
ஓகேங்களா? நம்ம வைத்து கெடுப்பது அப்படின்ற விஷயம் வந்து ஜென்ம சனி தான் அதிகமா நடக்கும்.
ஓ.
புரியுதா இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விலக போகுது. எல்லாம் விலகிட்டு ஒரு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் அவங்களுக்கு நிச்சயம் வரும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு.
இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு
பட் முழுசா விலகலைனாலும் இந்த டென்ஷன்ல இருந்து விலகிறது இது வரைக்கும் அவங்க 7.5 சனி அனுபவிச்ச கஷ்டங்களை ஒரு 50% விலகிற போகுது. அடுத்து என்ன பிரச்சனை, பேச்சுல கவனமா இருக்கணும், குடும்ப விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும், குடும்பத்துல எதுவும் பிரச்சனை அதை சாஃப்டா டீல் பண்ணணும். பொருளாதார நிலையில சேமிப்புல அதிக கவனம் செலுத்தினா பொருளாதார நிலையில பிரச்சனை கொடுக்கும் சனி பகவான்.
ம்.
அப்படிங்கும்போது பொருளாதார நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கணும், சேமிப்பு அதிகப்படுத்தணும், தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கணும். இந்த மாதிரி இருந்தா போதும். அப்புறம் இந்த கும்பராசினருக்கு இப்போ வந்து 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் ஏப்ரல் மாதத்துல, அது வந்து ஒரு அற்புதமான காலகட்டம்.
ம். ஓ.
அதாவது வந்து காயப்பட்ட அந்த புண்ணு ஆறி அது வந்து ஒரு அந்த குரு, ஏன்னா கும்பராசில ஏற்கனவே பயங்கர காயத்துல இருக்காங்க ஜென்மச்சனியால, அந்த காயம் ஆறுது.
ம். ஆமா. ம்.
ஆனா அதே நேரத்துல அவங்க குரு பாக்குறதுனால அது ஒரு நல்ல மலர்ச்சி ஏற்படும்.
ஓகே.
அப்படின்னா அந்த குருவின் பார்வை வந்து அவங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கும்.
ஓகே.
அவங்க சிந்தனையில ஒரு தெளிவு வந்துடும்.
இது வரைக்கும் இருந்த குழப்பம் இருக்கு.
நம்ம இதுவரையும் நம்ம செய்த தவறுகள் என்ன, அந்த தவறுகள்லாம் கரெக்ட் பண்ணி அவங்க திருத்திக்குவாங்க.
ம்.
அடுத்த நிலைக்கு போறதுக்கான முயற்சிகளை வெற்றி பெற்றுருவாங்க.
ம்.
ஸோ ஏழரை சனி விலகலை, பட்டு அவங்களுக்கு நல்ல காலங்கள் உண்டு, நல்ல விஷயம் நடக்கும்.
ஓகே.
பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜென்ம ராகு வருதே அப்படின்னு கூட சில பேர் கேட்பாங்க.
ம்.
ஜென்ம ராகுனா உங்களுக்கு மே மாசம் ஜென்மத்துல ராகு வந்துருவாரு, ஏழாம் இடத்துல கேது வந்துரும். ஸோ ஜென்ம ராகு வருது அப்படின்னா அந்த குருவோட பார்வை ஜென்ம ராகு மேல பட்டுரும்.
ம். ஓகே.
அப்போ அந்த ராகு என்ன பண்ணுவாருன்னா பாசிட்டிவா மாறிடுவார்.
ஓ.
ஸோ குருவோட பார்வை படுறதுனால அங்க ராகு செய்யக்கூடிய தீய பலன்கள் குறைச்சிடுவார்.
ம்.
குருவோட பார்வையினால தீய பலன்களை அவர் குறைச்சிடுவார்.
தீய பலன்கள் அவர் செய்யும் பலன்கள்.
அப்படின்ற பட்சத்துல
ம்.
கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நற்பலன்கள் தான் சொல்லணும். ஏழரை சனி விலகலை, அதனால இதுக்கு முன்னாடி இருந்த சில சில பிரச்சனைகள் கண்டினியூ ஆகுறதுக்கும், சின்ன சின்ன தடைகள் இருக்கிறதுக்கும், ஒரு பெரிய அளவு மாற்றம் இல்லாம இருக்கிறதுக்கும், பெரிய அளவு முன்னேற்றம் இல்லாம இருக்குமே தவிர குருவோட பார்வை, சனி ரெண்டாம் இடத்துக்கு போறது, இது எல்லாமே மிகப்பெரிய மாற்றத்தை அவங்களுக்கு கொடுக்கக்கூடியது, ஒரு சுதந்திர உணர்வை கொடுக்கக்கூடியது.
ம்.
அதாவது அந்த அழுத்தத்துல இருந்து அவங்க வெளியே வந்துருவாங்க.
வெளியில வந்து
இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சுயஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராகவே இருக்கும்.
இவங்களுக்கு தொழில் ரீதியா குடும்ப ரீதியாலாம் இனி எப்படி சார் இருக்கும்? இது வரைக்கும் இருந்த பிரச்சனை.
ஏன்னா இது குடும்பத்துல பிரச்சனைகள் உண்டுங்க, குடும்பத்துல பிரச்சனை உண்டு, தொழில்ல பிரச்சனைகள் தான், அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம் தான்.
ம். ம்.
ஆனா என்ன சொல்றது, குடும்பத்துல பிரச்சனை உண்டு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பொருளாதார நிலையில பிரச்சனை, சேமிப்புல கவனம் செலுத்தணும், அந்த விஷயங்களை தான் கவனமா இருக்கணுமே தவிர மற்றபடி அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனை, இது தீராத நோய் இருந்தா கூட அந்த நோய் பத்தி இருக்கும்.
கவனமா இருக்கு. தீரும் அந்த கட்டம்.
இவ்வளவு நாள் மருத்துவர்களால கண்டுபிடிக்க முடியாத நோய் இருக்கும். சில பேர் போனா ஒரு டாக்டர் போவாங்க, சரியாகாது. இது நடக்குது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
இப்போ எத்தனை பேருக்கு போன ஒரு கரெக்டா ஒரு டாக்டர்கிட்ட போறோம், அவர் MBBS தான் படிச்சிருப்பாரு, அவர்கிட்ட போறோம், உடம்பு முழுசா சரியாயிடுதா?
இல்ல.
உண்டு. நீங்க இதான் நம்ம சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ணாலும் எல்லா நேரத்திலையும் நடக்கிறது இல்லை.
ஆமா. தீராத சில நோய்கள்ன்றது சிலருக்கு இருந்து.
ஓகேங்களா? தீராத நோய்கள்னு இல்லை, சாதாரண நோய்களையும் சரியா கண்டுபிடிக்க முடியாத சூழல் ஏற்படுது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த ஜென்மச்சனி டைம்ல வந்து சில பேருக்கு வந்து தீராத கஷ்டங்கள் சாதாரண விஷயமா தான் இருக்கும், ஆனா கரெக்டா ஃபைண்ட் பண்ண முடியாது.
ஓகே.
ஓகேவா? கரெக்டா ஃபைண்ட் பண்ணி கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது.
ம்.
அதனால ஒரு டாக்டர் போயிருப்பாங்க, அப்புறம் இன்னொரு டாக்டர் போயிருப்பாங்க, அங்கேயும் சரியாகாது.
ஓகே.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு டாக்டர் போனா சிம்பிளா சரியாயிடும்.
ம்.
ஓகேங்களா? நம்ம ஒரு டூ வீலர் கூட எடுத்துட்டு போறோம், மெக்கானிக் எடுத்துட்டு போறோம், அவர் சரி பண்ணுவாரு, பெருசா சரியாகாது.
ம்.
இன்னொருத்தர் போனா அவருக்கும் தெரியாம இருக்கும். ஆனா இன்னொருத்தர் போனா ரொம்ப சிம்பிளா சரி பண்ற சூழல் இருக்கு.
ஆமா. இருக்கு.
ஸோ அந்த மாதிரி தான்.
ஓகே.
ஓகேங்களா? அதனால வந்து இவ்வளவு நாள் அவங்களுக்கு தீராத நோய் இருந்தாலும் அது தீரக்கூடிய காலகட்டமா நிச்சயம்.
நிச்சயமா. இவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள்?
இவங்களுக்கு வந்து நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர் ஆஞ்சநேயர், நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய அனுகூலமான பலன் இருக்கும்.
நாமக்கல். கண்டிப்பா. நீங்க
அது வந்து ஒரு சனிக்கிழமையில போய் பண்றது ரொம்ப சிறப்பு.
கும்பராசி நேயர்களுக்கு ஏற்கனவே அவங்க இந்த ஏழரை பிரச்சனை இருந்தாலும் நீங்க சொன்னது அவங்களுக்கு ரொம்பவே இது வரைக்கும் இருந்த குழப்பங்கள் வந்து அவங்க வருவாங்கன்னு சொன்னீங்க. அவங்களுடைய பரிகார பலனும் அது பண்ணும்போது பயனடைவாங்க அப்படின்னு அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். கண்டிப்பா சார். அடுத்ததா வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு மீன ராசி நேயர்களுக்கு எப்படி சார்?
மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு 2.5 வருடமாக ஏழரை சனி.
ம்.
ஏழரை சனியில என்ன நடந்திருக்கும்னா பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, மருத்துவமனையில அட்மிட் ஆகிற சூழல், அந்த உறவு, நம்பிக்கை துரோகங்கள், நண்பர்களால் உறவுகளால், நண்பர்கள் உறவுகள் இவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய மறைமுக சூழ்ச்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கடந்த காலங்கள்ல விரயச்சனியில நடந்திருக்கும்.
ம். ஓகே.
சரி, இப்போ அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஜென்ம ராகு வேற, அது மென்டல் டென்ஷன், எப்பவுமே தீராத கவலை மனசுல இருந்திருக்கும். தாய் உடல்நிலை பாதிப்பு கொடுத்துரும். அதே நேரத்துல சில பேருக்கு வீடு இடம் மாறுறது, இடம் மாறி இருப்பாங்க, தொழில் இடம் மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு நடந்திருக்கும்.
ம்.
மீனராசி குரு பகவானும் சாதகமா இல்லை கடந்த காலங்கள்ல.
ம்.
மூணாம் ஒரு மாதிரி ஒரு பயம், ஒரு ருசி, தன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம். சரி, இப்போ 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ம சனி மார்ச் மாசம் ஆகும். அதனால இது ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும், எதிர்மறை சிந்தனைகள் கொடுக்கும்,
ம்.
யாரையும் முழுமையா நம்ப முடியாத சூழல், மற்றவர்களால் எளிதில் ஏமாற்றப்படக்கூடிய சூழல், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தரும்.
ம். ம்.
குரு பகவானும் 4ஆம் இடத்துக்கு தான் சஞ்சாரம் ஆகிறார். 4ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் ஆகிறார். தாயோட உடல்நல பிரச்சனை, வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனை இருக்கிறார். அதுவும் பெரிய அளவு சாதகம் இல்லை.
ம்.
சரி, ராகு பகவான் ஜென்ம ராகுவா இருக்கிறவர் மே மாசம் விலகி 12ஆம் இடத்துக்கு போறார். கேது பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சரித்தவர் 6ஆம் இடத்துக்கு போறார். இந்த கேது பகவான் சஞ்சாரம் நல்லா இருக்கும்.
ஓகே.
இந்த கேது பகவான் வந்து 6ஆம் இடம் சஞ்சரிக்கும் போது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துருவார். எந்த ஒரு சூட்சும அறிவு, அதாவது சூட்சும அறிவுனா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூட்சம அறிவு கொடுத்துருவார்.
ம்.
ஸோ அதனால வந்து இவங்களுக்கு ஓரளவு இந்த கேது 6ஆம் இடத்துல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தாலையும் ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
ஆனா இவங்களா போயிட்டு எங்கேயும் சிக்கிக்க கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? மத்தவங்ககிட்ட போயிட்டு மத்தவங்களை நம்பி ஏமாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், பணம் கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எங்கேயுமே சிக்கக்கூடாது.
ம்.
பட்டு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் இருந்து ஓரளவுக்கு தப்பிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துல கேது இருக்கிற வரைக்கும் ஜென்ம சனியால பிரச்சனை வந்தாலும் அதை தனக்கு சாதகமா மாத்திக்கக்கூடிய நிலை அவங்ககிட்ட இருக்கும்.
தைரியமும் தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு
தைரியம் தன்னம்பிக்கை அவங்ககிட்ட இருக்கும். அந்த சூழலை வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அதாவது பிரச்சனை இருக்கிறது மட்டும், அதாவது பிரச்சனையை வந்து நம்ம ஹேண்டில் பண்றது ஒண்ணு, பிரச்சனையோட வாழ்றது ஒண்ணு, இன்னொன்னு வந்து பிரச்சனை இல்லாம வாழ்றது ஒண்ணு.
ம். ம். ஓகே.
ஸோ இவங்க பிரச்சனையோட ஆல்ரெடி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள தெரியும் இவங்க எப்பயுமே.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அடுத்துதான் பிரச்சனை இல்லாம வாழ்றது. ஸோ ரெண்டாவது கட்டத்துல இருக்காங்க. அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டியது.
இனிமே உங்களுக்கு தொழில் ரீதியா, குடும்ப ரீதியாலாம் எப்படி இருக்கும்? இது வரைக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு இருந்த ம்.
தொழில் ரீதியா எல்லாமே பிரச்சனை தாங்க அவங்களுக்கு. இருந்தாலும் அதாவது நீங்க தொழில் ரீதியா எடுத்தீங்களா பிரச்சனை தான், குடும்ப ரீதியா எடுத்தீங்கன்னா எங்கேயுமே மென்டல் டென்ஷனோடவே இருப்பாங்க. இவங்க ஏழரை சனியா இந்த டைம்ல ஆபீஸ்ல வந்து இது இன்னொரு பிரச்சனையோடவே ஓடிட்டு இருக்கும்.
ம்.
இன்னைக்கு ஒரு பிரச்சனை, அடுத்த நாள் ஒரு பிரச்சனை, இன்னைக்கு இதனால பிரச்சனை, அடுத்த நாள் இன்னொரு விஷயம், இப்படியே தான் ஓடிட்டு இருக்கும் மாறி மாறி.
ம்.
ஏழரை சனி இருக்கும்போது, ஜென்ம சனி இருக்கும்போது மென்டல் டென்ஷன் வந்து ப்ரெஷர் இருக்கும்.
ஓகே.
அந்த டென்ஷன் வீட்டுல வந்து அங்கே பிரச்சனை ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா? மற்றதும் பாசிட்டிவ் பெருசா நடக்காததுனால, அதாவது வந்து நீங்க உங்களை சுத்தி உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பாசிட்டிவா இருக்கும்போது உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்கள் பாசிட்டிவா மாறும். உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்கள் பாசிட்டிவா இருக்கும், உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம், இது ரெண்டு தான் லாஜிக், இதுதான்.
ஆ. இதுதான்.
ஓகேங்களா? இதுல எங்க ஒண்ணு தப்பு நடந்தாலும் அது இன்னொன்று பாதிச்சிடும்.
ஓகே.
ஸோ அவருக்கு அபிஷியலாவும் பிரச்சனை, வீட்லயும் பிரச்சனை, தன்னுடைய சுயத்திலையும் எதிர்மறை எண்ணங்கள். ஸோ ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த எதிர்மறை எண்ணங்களை குறைச்சி பாசிட்டிவா நேர்மறையா அவங்க செயல்படணும்.
ஓகே.
ஓகே, இது எல்லாத்தையும் நேர்மறையா பார்க்கணும்.
ம்.
ஓகேங்களா? அது வந்து இவங்க அந்த நேர்மறையா பார்க்கணும் வந்தாலும் அங்க ஒரு நெகட்டிவான ஒன்று நடக்கும், உடனே அந்த நெகட்டிவா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ அதை குறைச்சி திரும்ப திரும்ப பாசிட்டிவாவே இவங்க திங்கிங் பாசிட்டிவாவே வச்சுக்கிட்டாலும் ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எதையும் வெல்லக்கூடிய சமாளிக்கக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும்.
ம். சமாளிக்கக்கூடிய தைரியம்.
அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
இந்த ராகு கேது பெயர்ச்சி அவங்களுக்கு நல்ல
ஆமா, ஆனா ரொம்ப சிம்பிள் இவங்களுக்கு. மீன்களுக்கு உணவு அளிக்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? மீன்களுக்கு உணவு அளிக்கணும். திருச்செந்தூர் முருகப்பெருமான ஒரு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வழிபடுறது சிறந்த பரிகாரம்.
ம். ம்.
திருச்செந்தூரும் பழனி முருகர் ரெண்டு பேரையும் கூட வழிபடலாம்.
ரெண்டு பேரையும்
ரெண்டு முருகர் எங்க கும்பிட்டாலும் முருகர் தான்.
முருகர் மரியாதை.
ஆனா அந்த இடத்துல ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? சோ அந்த அது திருச்செந்தூர் முருகனை வழிபடுறதும் பழனி முருகப்பெருமானை வழிபடுறதும் சிறப்பான பலன்களை அவங்களுக்கு நிச்சயம் மீனராசினியர்களுக்கு தரும்.
முருகனை வழிபடுறதும் பலனை வந்து மீனராசி நேயர்களுக்கு
மீன்களுக்கு உணவிடுவது, அதுக்கப்புறம் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழை எளியோருக்கு அன்னதானம் பண்றது, முக்கியமா இது ஆலயங்களுக்கு வந்து இந்த திருப்பணி செய்யறதுக்கு நன்கொடை கொடுக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள், ஆலயங்கள்ல அன்னதானம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது அவங்களுக்கு இந்த ஏழரை சனியால வரக்கூடிய பாதிப்பும் சரி, அடுத்து இந்த 2025 அவங்களுக்கு மற்ற கிரக சூழலால் வரக்கூடிய பாதிப்புகள் குறைஞ்சு நற்பலன்கள் அதிகம்.
அன்னதானம் நன்கொடை கொடுத்தாரு. கண்டிப்பா சார். மீனராசி நேயர்களுக்கும் இவ்வளவு கஷ்டத்துல கொஞ்சம் ராகு கேது வந்து நல்லது பண்ண போறது, கேது குறிப்பா நல்லது பண்ண போறதெல்லாம் சொன்னீங்க.
கண்டிப்பா.
இந்த மீன்களுக்கு உணவளிக்கிறதும் திருச்செந்தூர் முருகன் பழனி முருகன் விஷயத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணணும்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இதுவும் பயனுள்ளதா இருக்கும். குறிப்பா வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு 12 ராசி நேயர்களுக்கும் நல்லா பலனை அளிக்க போகுது அப்படின்றத ரொம்ப சிறப்பாகவே சொல்லியிருந்தீங்க. RR Tamil நேயர்கள் சார்பாக மிக்க நன்றி சார்.